புது துணி வாங்குகிறோம், அது ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும், புது துணி வாங்கி இப்போல்லாம் அப்பயே உடனே கட்டிடணும் இல்லைங்களா? ஆனால் தயவு செஞ்சு அந்த மாதிரி நீங்கள் பண்ணாமல் அது வந்து மஞ்சள் வச்சு நீங்கள் உடுத்த பாருங்கள். இது என்ன சார் மஞ்சள் வைக்கிறதுனால என்ன பெரிய லாபம் என்ன வந்துட போகுது? இப்போல்லாம் ரெடிமேட் நம்ம எடுக்கிறோம் அப்படின்னா ஒரு கடைக்கு போகும்போது நிறைய பேர் அந்த துணியை வந்து சைஸ் போட்டு பார்ப்பாங்க. அவங்க போட்ட துணியை தான் நம்மளும் கொண்டு வரோம். ஒருத்தர் ஒரு முறை யூஸ் பண்ணிட்ட பிறகு இன்னொருத்தர் யூஸ் பண்ணுறதுங்கிறது அவ்வளோ நல்லதில்லை. அந்த தோஷம் போகணும், அந்த கர்மம் போகணும். ஏன்னா ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமான அந்த ஜாதகத்தினுடைய தாக்கம் இருக்கும். ஏழரை சனி, அஷ்டம சனி, அர்த்தாஷ்டம சனி, ராகு மகாதிசை, கேது மகாதிசை அப்படின்னு நிறைய இருக்கும். இதெல்லாம் கூட விட்டுருங்க. விஞ்ஞானபூர்வமாக பார்த்தீங்கன்னா கூட ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான உடல் வாகு இருக்கும், வேர்வை இருக்கும் இல்லைங்களா? அதே நேரத்தில் ஸ்கின் சம்மந்தமான பிரச்சனைகள் இருக்கும். அவங்க அதை போட்டு பார்க்குறாங்க, ஃபிட்டிங் சரியாக இருந்தால் உபயோகப்படுத்துகிறாங்க, அப்படி இல்லைன்னா அதை திருப்பி கொடுத்துருவாங்க. எனக்கு சைஸ் சரியில்லை சார், இதை விட பெரிய சைஸ் கொடுங்க, சின்ன சைஸ் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அதை கேட்டு வாங்குவாங்க. ஆனால் பின்னாடி நம்ம போகிறவங்களுக்கு அதை நல்லா உதறி கிளியராக மடித்து வச்சுருவாங்க, வாஷ் பண்ண மாட்டாங்க. நம்மளும் அதை போட்டு பார்ப்போம், நல்லா இருந்தால் அதை நம்ம எடுத்துக்குவோம், நல்லா இல்லை அப்படின்னா திருப்பி நம்ம வேறு சைஸ் போவோம், வேறு டிசைன் போவோம். சில நேரங்களில் சில டிசைன் வந்து நமக்கு கலர் பிடிக்காது, இதே சைஸில் வேறு கலர் இருந்தால் கொடுங்க அப்படின்னு கேட்போம். ஆனால் நம்ம உபயோகப்படுத்திருந்தால் வேற ஒருத்தர் கண்டிப்பாக வாங்கி தானே தீர்வாங்க. அப்போ நம்ம உடம்புல இருக்கிற அந்த டாக்ஸிக் இன்ஃபெக்ஷன்ஸ் இது எல்லாம், அந்த வேர்வை அதெல்லாம் அடுத்தவங்களுக்கு போகும் இல்லையா? அதனால் முடிஞ்ச வரைக்கும் அந்த துணியை வந்து ஒரு வாட்டி வாஷ் பண்ணிவிட்டு மஞ்சள் வச்சு அப்புறமா நீங்கள் உபயோகிக்க பாருங்கள். இல்லை சார் புது துணி அதில் என்ன இருக்குது, தோஷம்லாம் ஒன்றும் கிடையாது அப்படின்னா சில நேரங்களில் நம்ம எடுக்கிற சில முடிவுகள் தவறாக போகலாம். ஆகவே புது துணி அப்படிங்கிறது எடுத்து தைக்கும்போது கூட இந்த ஃபார்முலா நம்ம உபயோகிக்கணும். ஏன்னு கேட்டிங்கன்னா உபயோகிக்கும்போது அந்த கட்டெல்லாம் பண்ணி அவங்க தச்சு அவங்க கைப்படும், கீழே போடுவாங்க, மேலே இருக்கும், அயன் பண்ணி தருவாங்க, பார்க்குறதுக்கு ரொம்ப லட்சணமாக இருக்கும். இருந்தாலும் அதை தோச்சு மஞ்சள் வச்சு உபயோகிக்கிறது தான் நல்ல பழக்கம். தோஷங்கள் போகும், உங்களுக்கு உண்டான துணின்னு இருக்கும் இல்லைங்களா? ஆகவே நான் சொன்னதை கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்கள். அது ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும். SUBSCRIBE பண்ணுங்கள்.